கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் பரமசத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பாஸ்டர் கிறிஸ்ட் அவர்களினால் வழங்கப்படும் இந்த வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. நாம் இன்றைய நாளுக்கான தலைப்புக்கூடாக கடந்து செல்லுவோம். தலைப்பு: வெற்றியும் வல்லமையும் எமது கைகளால். யாத்ராகமம் 17:11 வசனம். மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான். அடுத்த சில நாட்களில் நான் சில ரகசியங்களை விளக்குகிறேன். அவற்றை நீங்கள் பயிற்சி செய்து வேதத்தில் நமக்கு காட்டப்பட்டுள்ளபடி அற்புதமான பலன்களை பெறலாம். இந்த ரகசியங்கள் மனித மனதிற்கு புலப்படாதவை. ஆனால் அவை நாம் வார்த்தையை படிப்பதன் மூலம் கற்றுக்கொள்ளும் விஷயங்கள். உதாரணமாக யாத்ராகமம் 17:8-16 வரை அத்தகைய வல்லமை வாய்ந்த ரகசியங்களில் ஒன்றை காட்டும் அழகான கதையை சொல்லுகிறது. அமலேக்கியர்கள் ரெவிதீவிலே இஸ்ரவேலர்களை தாக்கினார்கள். மோசே யோசுவாவை போரில் மக்களை வழிநடத்தும்படி கட்டளையிட்டார். அவர் அந்த சமயத்தில் தன் கையில் தேவனுடைய கோலுடன் ஒரு மலையில் நின்றார். மேலும் வேதம் கூறுகிறது, மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான். யாத்ராகமம் 17:11 வசனம். மோசேயின் கைகளை ஏறெடுப்பதற்கும் போரில் வெற்றி பெறுவதற்கும் இடையே தொடர்பு இருப்பதை ஆரோனும் ஊரும் அவதானித்தனர். எனவே மோசேயின் கைகள் சோர்வடைந்த போது அவர் உட்காருவதற்கு ஒரு கல்லை கொண்டு வந்து சூரிய அஸ்தமனத்தில் அமலேக்கை தோற்கடிக்கும் வரை மோசேயின் கைகள் உயர்ந்திருக்கும்படி ஆளுக்கு ஒரு பக்கத்தில் நின்று அவரது கைகளை உயர்த்தி பிடித்தனர். பின்பு தேவன் மோசேயிடம், இதை நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி யோசுவாவின் செவி கேட்கும்படி வாசி. அமலேக்கை வானத்தின் கீழெங்கும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்றார். யாத்திராகமம் 17:14 வசனம். போர் உண்மையில் எப்படி வென்றது என்பதை இது யோசுவாவுக்கு புரிய வைத்தது. மோசேயின் கைகளை உயர்த்தவே அது நடந்தது. உங்கள் கைகளில் வெற்றியும் வல்லமையும் இருக்கிறது. சங்கீதம் 141:2 என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்க கடவது என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். மேலும் பவுல் அப்போஸ்தலர் கூறுகிறார், அன்றியும் புருஷர்கள் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டுமென்று விரும்புகிறேன். 1 தீமோத்தேயு 2:8. இதை பயிற்சி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பொருளாதாரம், உடல் நலம், வேலை, ஊழியம் மற்றும் உங்களை பற்றி எல்லாவற்றிலும் பெரிய வெற்றிகளையும் ஆழமான ஜெயத்தையும் காண்பீர்கள். இப்போதும் உங்கள் கைகளை கர்த்தரிடம் உயர்த்துங்கள். இது உங்கள் தொடர்ச்சியான வெற்றி மற்றும் எப்போதும் அதிகரித்து வரும் மகிமையின் வாழ்க்கைக்கான ஆவியின் யுத்தி. அல்லேலூயா. ஜெபம். அன்புள்ள பிதாவே, கிறிஸ்துவில் எப்போதும் வெற்றி பவனியில் என்னை நடத்தும் உமக்கு என் கைகளை விசுவாசத்துடன் உயர்த்துகிறேன். என் உயர்த்தப்பட்ட கைகள் அந்தி பலியைப் போன்றது. நான் எதிரியின் மீது வெற்றி அடைகிறேன் மற்றும் ஆர்ப்பரிப்படைகிறேன். எனக்கு எதிராக எந்த எதிர்ப்பும் மேற்கொள்ள முடியாது மற்றும் ஒவ்வொரு சவாலும் என் முன் நொறுங்குகிறது. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலும் தியானிக்க புலம்பல் 3:41. நாம் நம்முடைய கைகளோடும் கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திற்கு ஏறெடுக்க கடவோம்.
சங்கீதம் 63:4. என் ஜீவன் உள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தைச் சொல்லி கையெடுப்பேன். சங்கீதம் 141:2. என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்திபலியாகவும் இருக்க கடவது. ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளுக்கூடாக உங்களோடு கிரியை செய்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நன்றி.